இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து அவரை தான் பெருசாக நம்புகிறாங்க. கருத்து கணிப்பெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
விஜய்க்கு வந்து இப்போ லட்சக்கணக்கான, அதாவது எழுபது ப பர்சன்ட்டுக்கு மேலே ஆதரவெல்லாம் அப்படின்னு போட ஆரம்பிச்சிட்டாங்க.
கோடிக்கணக்கில் ஆஹா.
அதெல்லாம் போட ரெடி பண்ணிட்டாங்க.
ம் ம் ம்.
அதை வச்சு நான் தான் சொல்கிறேங்களே, தேர்தல் நேர்மையாக இருந்தால் இவங்க யாருமே யாரும் இருக்க மாட்டாங்க.
ம் ம்.
தேர்தல் நேர்மையாக இருந்ததுன்னா திராவிட இயக்கத்தை வந்து அசைக்கவே முடியாது. திமுக அடுத்தது அதிமுக தான் இருக்கும். அப்போ பழனிசாமி ஒழுங்காக இருந்தால் பழனிசாமி இல்லாமல் பண்ணிவிட்டார். அதனால் முழுக்க முழுக்க திமுகவுக்கு எதிர்ப்பாக ஒருத்தருமே இல்லை.
ம் ம்.
நீங்கள் விக்கிரவாண்டி தேர்தல், ஈரோடு தேர்தலில் என்ன காட்டுச்சு? ஈரோடு தேர்தலில் அத்தனை எதிர்கட்சிகளும் சேர்ந்து ஒரு ஆளை நிற்க வச்சிங்க, டெபாசிட் வாங்க. விக்கிரவாண்டி தேர்தலில் வந்து உங்களுக்கு எகெயின்ஸ்டாக எத்தனையோ இருந்தது. ஒரு ப பட்டியலின தலைவர் கொல்லப்பட்டார், சாராய கள்ளச்சாராய சாவுகள் எவ்வளவும் நடந்து அதுக்கு அது ஒரு ஒரு குறிப்பிட்ட ம இன மக்கள், ஜா ஜாதி மக்கள் அதிகமாக இருக்கிற ஊர்.
சாராய மரணம், கள்ளச்சாராயம், ம்.
அந்த இடத்துல அந்த ஜாதி தலைவர்கள் சொல்கிற அந்த பாமக அதை நிற்கிது, அதை தோக்கடிச்சிட்டாங்க.
ம்.
இவ்வளவு நெகட்டிவ் பாயிண்ட் வச்சுட்டு திமுக ஜெயிக்குது.
ம்.
மீடியாக்கள் பூரா திமுக எகெயின்ஸ்டாக தான் பண்ணீங்க. என்ன நடந்தது?
ஓகே.
அதனால் இதெல்லாம், ஆனால் ஒன்று மாத்திரம் நான் சொல்கிறேன், திமுக மெத்தனமாக இருக்கக்கூடாது.
ஓ.
குறிப்பாக வாக்கு எந்திரத்தில் வந்து கண்ணு கண்ணு க கண் கொத்தி பாம்பாக இருந்து பார்த்துக்கிட்டு இருந்தாலுடைய இத்தனை கருத்து கணிப்புகளும் இத்தனை மக்கள் ஆதரவு எதிரவு எதுவுமே உங்களுக்கு செல்லுபடியாகாது.
திமுக வெற்றி பெறும்.
அமித்ஷா வந்து சிம் கார்டை தூக்கிட்டு இப்படி மாற்றிட்டாருன்னா முடிஞ்சு போச்சு.